வணக்கம் நண்பர்களே, நான் Easwaran பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து அந்த இரவு சந்தைன்னு ஒன்று உண்டுங்க. அதாவது நைட் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. அது வந்து மலையில் வந்து பாசார் மலாம் அப்படின்னு பேர் அதுக்கு. அந்த இதில் வந்து ரொம்ப பாப்புலர், சிங்கப்பூர் மக்கள்கிட்ட ரொம்ப வரவேற்பை பெற்றிருக்குது. அது எப்படின்னா, யூஸ்வலாக இரவு சந்தை பேருக்கு ஏற்ற மாதிரி தான் அது. ஈவினிங் ஒரு 6 மணி போல் ஆரம்பிக்கும், நைட்டு 10:30 11 மணி வரைக்கும் ஓடும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இந்தியாவிலலாம் டூரிங் டாக்கீஸ் அப்படிம்பாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துலையா அது நடத்துவாங்க. இப்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அது எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அதில் வந்து ஒரு 30-40 கடைங்க இருக்கும். மோஸ்ட்லி ஃபுட் ஐட்டம்ஸ் தான் இருக்கும் அதில். அது தவிர மற்ற ஐட்டம்ஸும் இருக்கும். அதாவது விளையாட்டு சாமான்கள் குழந்தைகளுக்கு, அப்புறம் இப்போல்லாம் ஹேண்ட் ஃபோன் ஆக்சசரிஸ் எல்லாம் வருது, அப்புறம் துணிமணிங்க வருது, அப்புறம் வந்து இந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ஐட்டம்ஸ் விற்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் விற்கிறாங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்கிறாங்க. பட் மோஸ்ட்லி வந்து ஈட்டபிள் ஐட்டம்ஸ் தான் விற்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு இடத்த சூஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 weeks to 4 weeks ஓடும். அது இது நல்லா டெம்பரரியாக ஒரு ஷாமியானா கட்டுவாங்க. எவ்வளோ கடைங்க இருக்கோ அவ்வளோ ஷாமியானா கட்டுவாங்க. அதில் வந்து எல்லா கடைங்களும் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆச்சுன்னா யூஸ்வலாக அது வந்து 6 மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். பட் நவடேஸ் சில பேர் வந்து காலையிலேயே ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னா பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் தானே, வர்ற வரைக்கும் லாபம். அதனால் காலையிலையும் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ரவுண்டு போனோம். இது நம்ம லேஸில் நினைக்கக்கூடாது. இது அதாவது இது ஏதோ ஒரு சில்லற பிளாட்ஃபார்ம் கடை போல் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு வந்து ஃபுல் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அரசாங்கத்தில். இது வந்து full rules and regulations follow பண்ணணும் அவங்க. அதாவது எப்போவுமே சிங்கப்பூரில் நீங்கள் ஒரு உணவகமோ இல்லை ஃபுட்டு ஐட்டம் தயாரிக்கிற இல்லை விநியோகம் பண்ணுற ஒரு இதுவாக இருந்தால் சிங்கப்பூர் ஃபுட் ஏஜென்சின்னு இருக்குது, அங்கே நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும். அதேமாதிரி இதில் இந்த ஃபுட் ஸ்டால் வைக்கிறவங்க எல்லாரும் அந்த SFA licence வச்சுருக்கணும். அப்புறம் அந்த வேலை செய்கிறாங்க எல்லா ஆளுங்க, அவங்களுக்கு வந்து இந்த பேசிக் ஹைஜீன் டெஸ்ட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. அதெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கணும், அவங்க சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் வந்து NEA certificate வாங்கணும், நேஷ்னல் என்விரான்மெண்ட் ஏஜென்சி வாங்கணும். அதுக்கப்புறம் அந்த டவுன் கவுன்சில்லையும் அந்த சில அப்ரூவல்ஸ் எல்லாம் வாங்கணும். அப்புறம் நிறையா அது தவிர சில ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது இந்த வாட்டர் பைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வாஷ் பேசின்லாம் வைப்பாங்க இல்லையா, அதில் வந்து இன்லெட்டு அவுட்லெட்டு எல்லாம் இருக்கணும். அதாவது இன்லெட்னா அவங்க சமையல் பண்ணுறதுக்கான வாட்டர் வருது இல்லையா அது. அப்புறம் அவுட்லெட்டு எங்கே வைக்கிறாங்க, அதாவது இந்த கழிவு நீர்லாம் எங்கே தள்ளுறாங்க, அப்படி இதுக்கெல்லாம் கூட ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் அவங்க ஸ்ட்ரிக்ட்லி ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அவங்க சம்டைம்ஸ் அவங்க இன்ஸ்பெக்ஷனும் வருவாங்க பார்க்குறதுக்கு. அதேமாதிரி இந்த சில்லர்ஸ் இருக்கும், இந்த கூல் இதெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அப்போ கம்பல்சரியாக சில்லர்ஸ் வைக்கணும். அதேமாதிரி வார்மர்ஸ்னு இருக்கும். அதாவது சில டைம் வந்து இந்த சூடாக ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, அது வந்து வார்மாகவே இருக்கணும். ஸோ அந்த ரெக்குயர்மெண்ட்டும் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நமக்கு அதாவது நம்மளை அப்படியே லைட் ஆக்கிடுங்க. ஒரு நட போனோம்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு 3 வீக்ஸ் இருக்குன்னா எவ்ரிடே எவ்ரி செகண்ட் டே போயிடுவாங்க. ஏன்னா ஈவினிங் மேலே அங்கே போனோம்னா, எஸ்பெஷலி ஃபேமிலியோடு போனோம்னா அப்படியே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் மைண்டு, எல்லா டென்ஷனும் போயிடும். அப்படியே ஜென்டிலாக போய் ஒவ்வொரு கடையாக பார்த்து நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம். ரொம்ப சீப்பாகவும் இருக்கும். இன்க்ளூடிங் இப்போ சாதாரணமாக அந்த அவிச்ச வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதுவும் விற்கிறாங்க. அப்புறம் அவிச்ச பட்டாணி அது விற்கிறாங்க. அந்த மாதிரி உருளைக்கிழங்கு சிப்ஸு, அந்த ஃபிங்கர் சிப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் வேஃபிள்ஸு, அப்புறம் பேன் கேக்ஸு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் விற்கிறாங்க. சம்டைம்ஸ் சில பேர் அதை அந்த ஃபுல் ஃப்ளெஜ்டாக அதை நைட்டு டின்னருக்கே வச்சுப்பாங்க அங்கே வர்றவங்க சாப்பிட்றதுக்கு. அதேமாதிரி குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இருக்குது, இடமெல்லாம் இருக்குது. ஸோ இவ்வளோ ஒரு நல்ல ஒரு சிறந்த பொழுதுபோக்கு இடம் தான் சொல்லணும். பொழுதுபோக்கு அண்ட் யூட்டிலிட்டி ரெண்டும் அது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அந்த மாதிரி இதில் நம்ம போய் பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ட்ரிப் அடித்தோம், அதே நீங்கள் பாருங்கள். இங்கே வந்து செங்காங்னு ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கு எதிர்த்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைங்க இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த ஓவர் பிரிட்ஜில் வந்து கிராஸ் பண்ணுறோம், அங்கேருந்து எடுத்த வீடியோ தான் அது. இப்போ கொஞ்சம் இருட்டாயிடுச்சுன்னா சாயந்தரம் ஆனதுனால கொஞ்சம் லைட்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம அந்த சைடு இறங்கிட்டோம், இறங்கி அந்த சைட்லேருந்து எடுத்திருக்கோம். அதான் கொஞ்சம் கிட்டக்க இந்த கடைங்களுக்கு அருகாமையிலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். இதையும் பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ஃபன் கார் ரைடு மாதிரி இது. ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த ஷாப்பிங்லாம் பிடிக்காது, அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு வேணும் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி. அஃப்கோர்ஸ் பெரியவங்க கூட உக்காடுறாங்க. இது வந்து மோஸ்ட்லி டாய்ஸ் தான். இங்கே குழந்தைங்க விளையாட்டு சாமான் இருக்குது, என்னென்னமோ இருக்குது. அந்த அனிமல் இதெல்லாம் இருக்குது, டைனோசார், அப்புறம் துப்பாக்கி இருக்குது, பேட் இருக்குது. இது வந்து கிளாயிங் மிஷின்னு பேர், அதாவது டாய் தான் இது. இந்த மாதிரி ஸ்டஃப்டு டாய் வச்சுருப்பாங்க. அது நம்ம காசு போட்டு அந்த ஒரு கிளா மாதிரி வரும், அதால் அதை நம்ம கைட் பண்ணிகிட்டே போய் ஏதாவது ஒரு பொருளை வந்து எடுக்கிறதுக்கு வைக்கணும். எடுத்தால் அந்த பொருள் நமக்கு. மீண்டும் மீண்டும் விளையாட்டு சாமான் தான். ட்ரெயின் இருக்குது, அப்புறம் கார் இருக்குது, பஸ் இருக்குது. ஆக்சுவலாக தண்டவாளத்தில் ஓடுற ட்ரெயினே இருக்குது, டாய். ஆனால் இதெல்லாம் பார்த்தோம்னா விலை ரொம்ப சீப்புன்னு சொல்ல முடியாதுங்க. இது வந்து நார்மல் கடையில் கிடைக்கிற விலை தான் கிட்டத்தட்ட. ஸோ இது மாத்திரம் சீப்புன்னு சொல்ல முடியாது. ஃபுட் ஐட்டம் சீப்பாக இருக்குது, பட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் it's not so cheap.
இது வந்து பெட்ஷீட்ஸும் விற்கிறாங்க. பெட்ஷீட்ஸு, மேட்ரஸ்ஸு, அப்புறம் தலகாணி உரை, சம்டைம்ஸ் கம்பளி கூட விற்கிறாங்க. கம்பளி எப்படி சிங்கப்பூரில் வாங்குவாங்கன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு வியாபாரம் தான். இதுதான் அந்த கிளாயிங் மிஷின் பார்த்தோமே. இது வந்து ஒரு சின்ன அந்த எலக்ட்ரிக்கல் ஷாப் மாதிரி ஆடியோன்னு கூட வச்சுக்கலாம். அந்த ஃபேனு, அப்புறம் அந்த ஸ்பீக்கர், ப்ளூடூத் ஸ்பீக்கர், அப்புறம் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ரிலேட்டட் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹேண்ட்ஃபோன் ஆக்சசரிஸும் இருக்கும். ஆனால் ஹேண்ட்ஃபோன் விற்றாங்கன்னா அது வந்து அவங்க ஐடியாலேருந்து பர்மிஷன் வாங்கணும். அந்த மாதிரி இருக்குது. இப்போ தான் நம்ம முக்கியமான இடத்துக்கு வரோம். இதெல்லாம் வந்து சாப்பாடு சாமான். இவர் வந்து ஏதோ ஜூஸ் பண்ணி விற்கிறாரு. ஜூஸு. இது ஏதோ சில ஐட்டம்ஸு, ஐ மீன் இந்தோனேஷியன் ஐட்டமோ என்னவோ தெரியல, ஆர் மலேசியன் ஐட்டமாக இருக்கலாம். இது குழந்தைகளுக்கான அட்ராக்ஷன், போலீஸ் கார் மாதிரி, போலீஸ் வேன் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு குழந்தைகளுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான். இதுவும் வந்து ஏதோ பல வகையான ஜூஸ் தான் விற்கிறாங்க. சோடா, அப்புறம் அந்த பழச்சாறுகள் அந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. இது வந்து no lard no pork அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்க் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது வந்து அவங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குற மாதிரி இது. ஸோ தைரியமாக வந்து சாப்பிடுவாங்க அவங்க. இது வந்து ரோட்டி ஜான் பேருங்க. அதாவது ராம்லின்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ராம்லி. அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க, தின்பண்டங்கள்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப பாப்புலர் அது, நல்ல சுவையாகவும் இருக்கும். இது வந்து ப்ரான் வடை. இது சாதாரண வடை இல்லை, ப்ரான் வடை.
இது வந்து ஏதோ தாய்லாண்டு ஃபுட்டு போல் இருக்குது. தாய்லாண்டு ஆத்தென்டிக் தாய்லாண்டுன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்தோனேஷியனும் இருக்கும். இது வந்து கோகேன், அதாவது கோகனட் இருக்குது, அதாவது இளநீர், அப்புறம் வந்து கரும்புச்சாறு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தராங்க. அது ரொம்ப பாப்புலர் சிங்கப்பூரில். எஸ்பெஷலி அந்த கோவிட் வந்ததுக்கப்புறம் கோகனட் வாட்டருக்கு நல்ல டிமாண்டு. எல்லாம் லெஷராக வராங்க பாருங்கள். இது வந்து பொட்டேட்டோ குயின் அப்படின்னு பேர். இது பூரா பொட்டேட்டோவில் பண்ணது. இது டேஸ்டியாக இருக்கும். அந்த பொட்டேட்டோவில் அப்படி ஒரு சுருளாக பண்ணுவாங்க. ஒரு கம்பில் இது பண்ணி கம்பியில் நட்டு சுருளாக இருக்கும். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே வறுத்து இது பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அதுவும். இது வந்து தாய்வான் நாட்டு சிக்கன் இது. நம்ம அண்ணன் நிற்கிறார் கடையில், வடை பண்ணுறாரு அவர். அண்ணன் கூப்பிட்றாரு. இந்த கடைகளில் வாங்கி சாப்பிட்றது அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக ஆன் the spot பண்ணி கொடுப்பாங்க. ஓரளவு சீப்பாக இருக்கும். நீங்கள் ஹோட்டல்லலாம் போகிறத விட சீப்பாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். அப்படி ஒன்றும் மோசமாகலாம் கிடையாது. ஏன்னா ஃபுல் கண்ட்ரோல் உண்டு, கவர்மெண்ட் கண்ட்ரோல். அந்த ஹைஜீனும் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.